ஆஃப்டர் லாங் டைம் கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமே ஆயிடுச்சு நம்ம terracegarden update கொடுத்து. அதுவும் இல்லாமல் எந்த வீடியோவுமே அவ்வளோக்கா நம்ம சேனல்ல டெரஸ் கார்டனிங்கை பத்தி வரல. நிறைய பேர் என்கிட்ட என்கொயரிஸ் பண்ணிட்டே இருந்தீங்க. நம்மளாலே கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலவே மாடிக்கு வர முடியல ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கவங்க தான் தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அதுல பாத்துட்டீங்கன்னா நிறைய செடியை அவங்க மேலாக்க தண்ணி மட்டும் விட்டு நம்ம lotus lily எல்லாமே இதாயிடுச்சு. பாத்துட்டீங்கன்னா ஃபுல்லா கம்பளி புழு வந்து லோட்டஸ்ல இருந்த எல்லா இலையுமே காலி பண்ணிடுச்சு. lily யில பாத்துட்டீங்கன்னா ஒரு சில செடியவே போயிடுச்சு. நம்ம எல்லாமே இன்னைக்குதான் மாடிக்கு வந்து காலையில ஃபுல்லா வாட்டரிங் பண்ணிட்டு இப்போ வீடியோ ஷூட் பண்ணோம். பாருங்க, எல்லா செடியுமே இதாயிடுச்சு lotus எல்லாம். lily யில பாத்துட்டீங்கன்னா கிழங்கு இருக்கும், அதனால நம்ம வளர்த்து எடுத்துக்கலாம். லோட்டஸ்லயுமே டியூபர்ஸ் இருக்கும். நம்ம ஒரு 15 to 20 days பார்ப்போம். எது நியூ ஷூட்ஸ் வரலன்னா ரீபாட் தான் lotus பண்ணி ஆகணும். lily யை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். பாருங்க ஃபிஷ்ஷஸ் எல்லாமே எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு எப்படியுமே lily யை நம்ம கொண்டு வந்துட முடியும். பட் lotus தான் நம்ம கொஞ்சம் பராமரிக்கணும். இந்த நம்ம பார்த்துட்டீங்கன்னா இது ஒரு பர்பிள் வெரைட்டி, இது மட்டும் நல்லாவே பூத்துட்டு இருக்கு. கூட பார்த்துட்டீங்கன்னா அப்பப்போ அதுல ஒயிட் வித் பர்பிள் டாட்ஸ் வரும், அந்த lily யுமே பூக்க ஆரம்பிச்சிருக்கு. மற்றபடி பார்த்துட்டீங்கன்னா எதுவும் இப்போதைக்கு ஃபிளாரிங் ஸ்டேஜஸ்ல இல்ல பிளான்ட்ஸ். மல்லி எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா அவங்க ஃபுல்லா கட் பண்ணி விட்டுட்டாங்க பாருங்க. இல்லைன்னா நாம கட் பண்ணியிருந்தா அந்த வீடியோவுமே நம்ம எடுத்திருப்போம். பார்த்துட்டீங்கன்னா நல்லா கட் பண்ணி விட்டு ஒரு 7 days கிட்ட ஆகுது, எல்லாமே ஷூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்துட்டீங்கன்னா சன்ன மல்லி, இது குண்டு மல்லி, அடுக்கு மல்லி மூணுமே கட் பண்ணி விட்டுருப்பாங்க போல. ரோஸ் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா தண்ணி இல்லாம இப்படி ஆயிடுச்சு. பார்த்துட்டீங்கன்னா சாத்துக்குடியில மறுபடியுமே பூக்கள் ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி பார்த்துட்டீங்கன்னா ஒரு காய்கள் இருக்கு, ஒரு 6 காய்கள் இருக்கு பாருங்க. கூடவே புதுசா ஷூட்ஸ் எடுத்து பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்குதான் நம்ம சாமந்தி எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டோம். ஃபுல்லா கட் பண்ணி அதுவே மூடாக்கு மாதிரி நம்ம பப்ளி மாசு கொடுத்துட்டோம். பப்ளி மாசு நிறைய பேர் என்கிட்ட உங்களுக்கு மட்டும் எப்படி வருதுன்னு கேக்குறீங்க. இங்க பாருங்க, பூங்கொத்து இந்த வாட்டி இந்த அளவுக்கு வச்சிருக்கு. ஏதோ நம்ம திராட்சை கொத்து மாதிரி பூங்கொத்து இருக்கு பாருங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இயற்கைங்கிறது. நாம் பராமரிக்காமே விட்டாலுமே ஒரு செடி நமக்கு செட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா காய்கள் கொடுக்கும். இங்க பாருங்க, அங்க ஆல்ரெடி 2 காய்கள் இருக்கு. ஒரு 4 காய் இப்ப செடியில கரண்ட்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாத்துட்டீங்கன்னா ஃபுல்லா பூக்கள் தான். இந்த டைம் இங்க பாருங்க, கிட்டத்தட்ட இப்போ ஒரு 100 பூக்கள் கிட்ட இருக்கும், 100க்கும் மேலவே இருக்கும். பாத்துட்டீங்கன்னா தெரியும் ஃபுல்லா தான். அங்க எல்லா கிளையிலுமே இங்க பாருங்க மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பப்ளிமாஸ் பொறுத்த வரைக்கும் நல்லாவே ஈஸி மெயின்டெனன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நம்ம முன்ன லாஸ்டா பாத்துட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்த வீடியோல மிளகா, கத்திரி இதெல்லாம் வச்சிருந்தோம். இங்க வச்ச மிளகா எல்லாமே டாப்பா வந்திருக்கு. இங்க பாருங்க, ஒரு மிளகா செடி காய்க்கவே ஆரம்பிச்சிருச்சு, எல்லாமே பூக்கள் தொடங்கிருச்சு. ரோஸ் வெரைட்டில பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே டல்லா தான் இருக்கு, ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இல்லை, அதனாலதான் பாருங்க. பாத்துட்டீங்கன்னா மாதுளை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வரைக்கும் ஒரு 10 காய் பறிச்சிருக்கோம். மறுபடியும் இங்க ஒரு 3 காய் இருக்கு, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 4 காய் இருக்கு. ஸ்ட்ராபெரி பாத்துட்டீங்கன்னா சேம் அதே பிரச்சனை தான். பட் பாத்துட்டீங்கன்னா ஒரு செடி நல்லா வந்திருக்கு. 3 செடி வாங்கி நட்டு இருந்தோம், 2 போயிடுச்சு போல, ஒண்ணு நல்லா வந்துகிட்டு இருக்கு ஸ்ட்ராபெரி. இங்க பாருங்க, ஒயிட் நாவல் இன்னுமே நமக்கு ஏன் காய்க்கலன்னு தெரில, பாப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஆனா செடி நல்லா முத்திட்டு தான் காய்க்கும் இந்த வாட்டியாட்டிருக்கு. ஏன்னா வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமே ஆயிடுச்சு. 3 மாசத்துல இருந்து 6 மாசமே இருக்கும். இன்னுமே நம்ம காய்க்க தொடங்கல. ரோசஸ் எல்லாமே கொஞ்சம் டல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இன்னைக்கு இது மட்டுமே இல்ல, ஒரு முக்கியமான ஒரு ஹார்வெஸ்டிங்குமே இருக்கு, பார்க்கலாம் அது என்னன்ட்டு. இங்க பாருங்க, ரெயின் lily ல இது ஒரு வெரைட்டி, நல்லாவே இது பூக்க தொடங்கி இருக்கு. இப்ப வாங்க நம்ம சின்ன சின்ன ஹார்வெஸ்ட்டை முடிச்சுட்டு மெயின் ஹார்வெஸ்ட் அங்க இருக்கு. நம்ம லெமன் தான். இது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஷார்ட் நியூஸுமே இருக்கு உங்களுக்கு. அது என்னன்னு நான் அந்தாடா மாடிக்கு போயிட்டு உங்களுக்கு சொல்றேன். ஃப்ரெண்ட்ஸ், அன்னமல்லி, ஜாதி மல்லி எல்லாமே ரீபார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நல்லாவே பூக்கள் தொடங்கி இப்ப பூ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த ஒரு 1.5 மாசத்துக்கு பூ இருக்காது. மால்டா ஆரஞ்சு பாருங்க, அதாவது மேண்ட்ரின் ஆரஞ்சு புதுசா ஷூட்ஸ் எடுக்க தொடங்கி இருக்கு. ஆரஞ்சு சாத்துக்குடி எல்லாமே இந்த சீசன் நல்லா க்ரோத் இருக்கும். லெமன் பாருங்க, இந்த அளவுக்கு பூக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தாய்ப்பட்டி லெமன் தண்ணியே எல்லாம் விட்டாங்க போல. இன்னைக்கு நம்ம தண்ணி காலையில விட்டோம், செடியே ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருந்தது. இப்ப கொஞ்சம் நல்லா தலையிற மாதிரி, அதாவது பாத்துட்டீங்கன்னா இலை எல்லாமே கொஞ்சம் ரெடி ஆயிருக்கு. பாத்துட்டீங்கன்னா இதுலயுமே மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நம்ம கும்ஃபாட் கொஞ்சம் இருக்கு, பறிச்சுக்கலாம். ஏன்னா கும்ஃபாட் நிறைய பறிக்கல போல, எல்லாமே காஞ்சி கொட்டிருச்சு பாருங்க. கும்ஃபாட் ஆனா இந்த டைம் கம்மியா காய் இருந்தாலும் நல்லா திரட்சியா இருக்கு ஒரு சில காய்கள். இங்க பாருங்க, வழக்கத்தை விட கொஞ்சம் பெரிய சைஸ்ல நமக்கு கும்ஃபாட் கிடைக்குது. நம்ம ரொம்ப நிறைய இருந்தாதான் நமக்கு சைஸ் கொஞ்சம் குட்டியா இருக்கும்.
கும்ஃபாட் இன்னைக்கு இவ்வளவுதான், ரொம்ப கம்மி. நம்ம வச்சதுல இருந்து இதுதான். பட் ஒரு சில காய்கள் திரட்சியா இருக்கு, அது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். மீதி எல்லாமே ரொம்ப கம்மி தான். இப்ப பாருங்க, எலுமிச்சை செடியில ஃபுல்லா பூக்களும் பிஞ்சுகளும் காய்களுமா இருக்கு. இது நம்ம மார்க்கெட் லெமன் தான், அதனாலதான் நம்ம இவ்வளவு பூக்கள் காய்கள் பார்க்க முடியுது. இங்க பாருங்க, இதை நம்ம பறிச்சு எடுத்துடலாம். ஏன்னா இதுக்கு மேல விட்டாலும் இது கொட்டிடும். இது எல்லாமே நம்ம வெட்டி விடலான்ற ஒரு ஐடியால இருக்கும். பூ பூத்து இருக்குங்கிறதுனால விட்டு வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, ஒரே கொடி தான். இதை நம்ம கட் பண்ணி விடலான்னு பார்த்தோம்னா டைமே இல்லாம விட்டுருக்கோம். இதை இனிமேட்டு ட்ரிம் கொஞ்சம் கவாத்து பண்ணி விட்டோம்னா ஒரு 2 அடி விட்டு சைட் பிரான்ச்சஸ் எடுத்து நல்லா போக ஆரம்பிச்சிரும். பாருங்க, டிராகன் ஃப்ரூட்டுமே நல்லா வந்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு டிராகன் ஃப்ரூட்டுமே வைக்கணும். இதை நான் எப்படி எங்கேருந்து வாங்கி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்கமிங் வீடியோஸ்ல. இப்ப வாங்க நம்ம மற்ற செடியும் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல க்ரோத்துன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த திராட்சை செடி, அதாவது விதையிலிருந்து வளர்த்த பச்சை திராட்சை தான். நிறைய பிரான்ச்சஸ் இருந்துச்சு ரீபார்ட் பண்ணதுக்கப்புறம். ஏன்னா நம்ம கொடியை பிடிக்க வரைக்கும் ஒரே கிளையா தான் வளர்க்கணும், அதனாலதான் நம்ம இப்படி பண்ணியிருக்கோம். அங்க வச்ச கூடவே தான் இந்த செடிகளும் நாற்றுகளுமே வச்சோம். பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே கொஞ்சம் டல்லா ஸ்லோ க்ரோத்தா இருக்கு. ஏன் என்ன ரீசன்னு பார்த்துட்டிங்கன்னா இது ஃபுல் டைரக்ட் சன்லைட்ல இருக்கு. அது பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப செமி ஷேடான பிளேஸ்ல இருந்தது, அதுதான் காரணம். பார்த்துட்டிங்கன்னா தானா நம்ம மாட்டு எரு சேர்த்ததுனால எருவுல இருந்து தானா தக்காளி செடி முளைச்சிருந்தது. நிறைய செடி போயிடுச்சு, நம்ம ப்ராப்பரா வாட்டரிங் இல்லாததும் மெயின்டெனன்ஸ் இல்லாததும். இதெல்லாம் தானா முளைச்ச தக்காளி செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம அது கூட வாங்கிட்டு வந்த தக்காளி செடி பாருங்க, காய்கள் பூ தொடங்கிடுச்சு, எல்லாமே பூத்து காய்கள் வைக்கவே ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த 2 க்ரோ பேக்ல தான் நம்ம அப்பா வச்சிருந்தோம். அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, மல்லி எல்லாமே எல்லாம் கவ்வாத்து பண்ணி விட்டதும் நல்ல க்ரோத் இருக்கு. இது பார்த்துட்டீங்கன்னா நம்ம ரோஸ் மல்லி ஃப்ரெண்ட்ஸ். நீங்க மாட்டு எரு சேர்க்கறதுனால பார்த்துட்டீங்கன்னா தானா தக்காளி செடியெல்லாம் வரும். நீங்க ஒரு சில தொட்டியில அந்த செடியோட வெரைட்டியை பொறுத்து நீங்க விடலாம், அதனாலதான் சொல்றேன். பார்த்துட்டீங்கன்னா ஆல்ரெடி ஒரு காய் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். பார்த்துட்டீங்கன்னா இப்ப இன்னும் 4 காய்கள் இருக்கு. கூட பாருங்க, பூக்களை காட்டுறேன் பாருங்க. இங்க ஒரு பிஞ்சு நின்று இருக்கு. இந்த இடத்துல மொத்தம் 4 காய் இருக்கு. எப்படியும் அதுல 3 நல்லா வரும். பாருங்க, இங்க பூக்கள், இங்க பூக்கள், இங்க ஆல்ரெடி 2 காய் செட் ஆயிடுச்சு. மறுபடியும் கொஞ்சம் பூக்கள் இருக்கு. இது பார்த்துட்டீங்கன்னா சீட்லெஸ் லெமன், அதாவது கொடி லெமன் வெரைட்டி. வாங்க பறிச்சுக்கலாம். இது நல்லா பழுத்துருச்சுன்னா இந்த வெரைட்டி இப்படி ஆயிடும். அது பிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, ஒரு காயே நமக்கு நல்ல பெருசா இருக்கு. இன்னைக்கு 4 கொடி லெமனு, கொஞ்சம் கும்ஃபாட்டு, ஒரே ஒரு தாய் இது மார்க்கெட் லெமன் பறிச்சிருக்கோம். பாருங்க, ரொம்ப நல்லாவே குரோத் இருக்கு நம்ம டயானாத்தில. இப்ப வாங்க, நம்ம மாஞ்செடியில ஒரு அதிர்ச்சி தகவல் இருக்கு. அது என்னன்னு ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். பாருங்க, நம்ம இந்தாட மாடிக்கு அவங்களால வந்து தண்ணி ஊத்த முடியல. நம்ம மியாசாகி செடி போயிடுச்சு. நல்ல குரோத் இருந்துச்சு, ஆனா கிட்டத்தட்ட இங்கெல்லாம் மேல நிறைய பிரான்ச்சஸ் இருந்துச்சு, எல்லாமே போயிடுச்சு. நம்ம மியாசாகி வாங்கி வைக்கலாமா வேணாங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வாங்கி வைக்கிறதுனாலும் வைக்கலாம் புதுசா. இது பார்த்துட்டிங்கன்னா நாசிக் பசன் கொஞ்சம் ரொம்ப டல் ஆயிடுச்சு தண்ணியே இல்லாதனால. தண்ணி இல்லைனா தான் மேங்கோ பிளான்ட்ஸ்ல இப்படி உங்களுக்கு இலையில பிளாக் ஸ்பாட்ஸ் வரும். அதே சமயத்துல பார்த்துட்டிங்கன்னா நம்ம சோனியா கீழ இருந்து நல்லா தளைஞ்சு ஒரு 3 பிரான்ச்சஸ் வந்துகிட்டு இருக்கு. இது நமக்கு செங்கவர்கன் வரவே இல்லை. பட் அதுக்கு பதில்ல தானா காட்டு தக்காளி வெரைட்டி இது தானாவே முளைச்சி இங்க பாருங்க, மரம் போல இருக்கு. ஆனா தக்காளி செடி தான். நம்ம வாங்கி வச்சது கூட இந்த அளவுக்கு வரல. இது அதுக்கு அந்தாட வந்ததுதான் நல்லா மரம் போல இருக்கு. நம்ம ஸ்வீட் கட்டிமேனை பத்தி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்க, ப்ரோ இதோட அப்டேட் இப்ப கொடுங்க, இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. இது பாத்துட்டீங்கன்னா ஃபெப் எண்டில் தான் மோஸ்டா பூக்க தொடங்கும். ஏன்னா இது 2 சீசன் வெரைட்டிங்கிறதுனால நம்ம நார்மல் டைமை விட 1 or 2 months எடுக்கும், அப்புறம் தான் நமக்கு பூக்க தொடங்கும். பாருங்க, இதுவுமே தண்ணி இருந்திருந்தா இந்நேரம் நல்லா தளைஞ்சிருக்கும். பட் தண்ணி கம்மியா இருந்ததுனால தலைய முடியல பிளான்ஸால. சேம் எல்லா பிளான்ஸுமே நம்ம தண்ணி இல்லாதனாலதான் இங்க பாருங்க, இன்னைக்குதான் தண்ணி விட்டோம் காலையில, அந்த மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, நம்ம அமெரிக்கன் ரெட் பால்மர் இதுவுமே கொஞ்சம் டல் குரோத் தான். ஏன்னா இப்ப எல்லாமே நமக்கு ஷூட்ஸ் எடுக்க வேண்டிய டைம்ல இப்பதான் ஷூட்ஸோட அந்த ஸ்பாட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு, ஷூட்ஸ் தலையிற மாதிரி. இங்க பாருங்க, இது பாத்துட்டீங்கன்னா ரெட் ஐவரி. இதுவுமே பாத்துட்டீங்கன்னா இந்நேரம் நல்லா தளைஞ்சிருக்கணும். ஏன்னா இந்த சீசன் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி எக்ஸாட்டிக் வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் ஜான் டு ஃபெப் இந்த மிடில் ஏஜ்ல தான் வந்துட்டு நமக்கு தலைய தொடங்கும். இந்த இதுல பாத்துட்டீங்கன்னா நல்லா மாமரத்துக்கு தண்ணி இல்லைனாலும் தாங்கி இந்த பெரிய கண்டெய்னர்ல பெரிய செடியா இருக்குங்கிறதுனால நம்ம பனானா மேங்கோ தாக்கு பிடிச்சிருக்கு. இதோட டாப் வியூ பாருங்க, செடி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.
கிட்டத்தட்ட செடி ஒரு 10 அடிக்கு மேல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே க்ரோத் இருக்கு. பட் இந்த டைம் இது பூத்து இருக்கணும். இன்னுமே நம்ம ஃபெப்ல தான் பூக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பனானா மேங்கோ நம்ம தாய்லாந்து வெரைட்டிங்கிறனால அது மோஸ்டா நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகி கொஞ்ச நாள் எடுக்கும் பூக்க. இது மோஸ்டா இந்த சீசன்ல நமக்கு பூக்கள் வச்சிரும். பாருங்க, நியூ ஷூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஷூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சு நமக்கு பூ அரும்பு வச்சதும் தான் நம்ம இப்போ உரம் கொடுக்கணும். ஷூட்ஸ் எடுக்கிறது அது பூ வைக்கிற உரமா இருந்தா நம்ம டக்குன்னு கொடுத்தோம்னா பூ செட் ஆக ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் இயர் தான் ரெட் ஐவரி. இந்த இயர் பூக்க வேணா வாய்ப்பு இருக்கு. பட் ஃப்ரூட் செட் ஆகிறது நெக்ஸ்ட் இயர் தான் நம்ம விட முடியும். இதெல்லாம் ஒன் சீசன் வெரைட்டி. நம்ம டூ சீசன் வெரைட்டினா இப்ப இது ஆல் சீசன். பட் இந்த செடியுமே ரொம்ப டல்லா இருக்கு. இதுதான் இப்போதைக்கு டூ சீசன். இதுவும் நாசிக் பசந்தும் இது ரெண்டுமே கொஞ்சம் டல்லா தான் இருக்கு. அமெரிக்கன் ரெட் பால்மர் மோஸ்டா நெக்ஸ்ட் இயர் நம்ம ஈல்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல க்ரோத் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மியாசாகி வாங்கி வைக்கலாமா வேணாமாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.